Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அமெரிக்காவின் லோவா மாகாணத்தைச் சேர்ந்தவர் ஷேன். இவரது மனைவி நிக்கோல் ஷீஃப்ரெட். இருவரும் கடந்த 7ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் அதற்கு முன்னதாகவே இருவருக்கும் கடந்த 1ஆம் தேதி அழகான பெண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு மரியானா என்று பெயர் வைத்தார்கள். ஷேனுக்கும் நிக்கோலுக்கும் 7ஆம் தேதி திருமணம் நடந்தது. அன்று குழந்தைக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து மருத்துவர்களிடம் பெற்றோர் குழந்தையை தூக்கிச் சென்றனர். மரியானாவை பரிசோதித்த மருத்துவர் ஹெர்பஸ் எனப்படும் கிருமி அவர்களை தாக்கியுள்ளதாக கூறியுள்ளார். கிருமியானது ஷேன் மற்றும் நிக்கோல் மூலம் மரியாவுக்கு வரவில்லை என்றும் அவர்கள் திருமணத்திற்கு வந்த யாரோ மூலம் பரவி உள்ளதாகவும் தெரிய வந்தது. பிறந்து சில நாட்களே ஆன குழந்தை என்பதால் கிருமியின் பாதிப்பு அதிகளவு இருப்பதை மருத்துவர்கள் உறுதி செய்தனர். ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தையின் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாக செயலிழந்த நிலையில் நேற்று காலை சிகிச்சை பலனளிக்காமல் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. இது குறித்து நிக்கோல் தனது பேஸ்புக் பக்கத்தில் உருக்கமான உரையை கூறியிருந்தார். தனது அப்பாவின் கையில் மரியானாவின் உயிர் பிரிந்தது. எல்லா பெற்றோருக்கும் ஒரு கோரிக்கையை வைக்க நான் விரும்புகிறேன். அதாவது உங்கள் குழந்தையை முத்தம் கொடுக்க யாரையும் அனுமதிக்காதீர்கள் என்று கலக்கத்துடன் கூறியுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.